அனைவருக்கும் வணக்கம். ஆறு செவ்வாய் முருகனுடைய வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், விரதம் இருப்பவர்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், செவ்வாய்க்கிழமை தினத்தன்று எதற்காக வந்து முருகனுக்கு விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து இந்த சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு கனவு இல்லமாக இருக்கும். அந்த சொந்த வீடு வாங்குவதற்காகவோ இல்லை எனக்கு சொந்த வீடுலாம் இருக்குது, ஆனால் அது ஒரு லோனில் போட்டு நாங்கள் வீடு வாங்கியிருக்கிறோம், கடன் பிரச்சனை இருக்குது, அப்படி இருப்பவர்களும் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்துட்டு வாங்க, கடன் அப்படியே உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அடைச்சிடுவீங்க. ஒரு ஆறு செவ்வாய்க்கிழமை நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆறு செவ்வாய்க்கிழமை கடன் அடைப்பதற்கான முழு வழிகள் முருகன் உங்களுக்கு காமிப்பார். நிச்சயமாக நிறைய பேர் வந்து murukan valipatu செய்து கடனை நிறைய பேர் அடைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ கடனை அடைப்பதற்காக முருகனுடைய வழிபாடு செவ்வாய்க்கிழமை தினத்தன்று வழிபாடு செய்வது சிறப்பான ரிசல்ட்டு உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் முருகனுக்கு அப்படின்னு எப்போதுமே பார்த்தீங்கன்னா முருகனுடைய வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னா முருகனுக்கு ஒரு படம் இருந்தால் கூட போதுங்க. முருகனுக்கு விரதம் இருந்து சிறப்பாக பூஜை செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க எப்போது பூஜை செய்ய வேண்டும் அப்படி என்றால், விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் எப்படி கணக்கு வைத்து கொள்ள வேண்டும் அப்படி என்றால், நீங்கள் வந்து காலை ஆறுலேருந்து மாலை ஆறு வரை ஆறு மணி வரையே நீங்கள் கணக்கு எடுத்துக்கிடணும். அதாவது சூரிய உதயம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு நீங்கள் வந்து பூஜை செய்துட்டு விரதத்தை நிறைவு செய்யும் போது உங்களுக்கு ஒரு நாள் கணக்கு சரியாக உங்களுக்கு அமையும். இப்போ நிறைய பேர் வந்து செய்கின்ற ஒரு சில தவறு என்ன அப்படின்னா, விரதம் இருக்கிறவங்க வந்து காலையில் எழுந்திரிச்சு முருகனுக்கு தீபம் ஏற்றுவது கிடையாது. நிறைய பேர் வந்து தெரியாமல் பண்ணுறீங்க. இது நம்ம விரதம் இருக்குன்னாலே நம்ம வந்து காலையில் வந்து முருகனுக்கு விளக்கு ஏற்றி வைக்கணும். ஏன்னா நம்ம விரதம் இருக்க போகிறோம் அப்படிங்கிறத முருகன்ட்ட நம்ம சொல்லணும் இல்லையா? அதனால் வந்து நம்ம காலையில் விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த விரதம் நமக்கு நல்லபடியாக முடியணும், நம்மளுடைய வேண்டுதல் வந்து முடியணும், நல்லபடியாக நமக்கு நினச்ச மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக முருகன்ட்ட வந்து சங்கல்பம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி முருகன்ட்ட கோரிக்கை வைக்கிறது வந்து காலை நேரம் தான். விரதம் இருப்பவர்கள் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பூஜை செய்பவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் காலையில் செவ்வாய்க்கிழமை பூஜை செய்யலாம், அல்லது மாலை நேரம் பூஜை செய்யலாம். விரதம் இருந்து கடைபிடிப்பவர்கள் மட்டும் நீங்கள் காலை முருகனுக்கு ஒரு தீபத்தையாவது ஏற்றி வைத்து, முருகா நான் இந்த விஷயத்திற்காக நான் விரதம் இருக்கிறேன், நீ வந்து என்னுடைய விரதத்தை வந்து நிறைவு சிறப்பாக செய்து கொடுத்து எனக்கு எந்த வித தடங்கள் வராமல் பார்த்துக்கோங்க, என்னுடைய விரதம் நல்லபடியாக முடிய வேண்டும், என்னுடைய வேண்டுதலும் நிறைவேற வேண்டும், எனக்கு வந்து நீ தான் துணையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம ஒரு சென்டிமீட்டர் நம்ம பேசி முருகனோட ஆசீர்வாதத்தை நம்ம பெற்று நம்ம வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் மறுபடியும் பூஜை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இப்போ விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்த உடனே தலைக்கு குளிக்க வேண்டும், கட்டாயமாக குளிக்க வேண்டும். இப்போ விரதம் இருப்பவர்கள் தலைக்கு குளிக்கணுமா, எனக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது, நிறைய சொல்லுவீங்க. இப்போ வந்து நீங்கள் ரெகுலராக விரதம் இருக்கிறீங்க, ஒரு அஞ்சு நாள் விரதம் இருக்கிறீங்க, ஆறு நாள் தொடர்ந்து இருக்கிறீங்க அப்படின்னா தினமும் தலை குளிக்க முடியாது. ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு தினமும் தலை குளிக்க முடியாது. இப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இப்போ நம்ம ஒரு நாள் தான், வாரம் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை தான் விரதம் இருப்பீங்க. அந்த செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் நீங்கள் தலை குளிச்சிடணும். தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் வாசல் எல்லாம் தெளித்து கோலம் போட்டு முருகனுடைய படத்துக்கு வந்து சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க, தொடச்சி விட்டுக்கோங்க. அதாவது நம்ம வந்து அந்த படத்திற்கு வந்து ஒரு கிளாத்து அதற்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கிளாத்தில் வந்து பன்னீரை டிப் பண்ணி தொடச்சி விடுங்க. எப்போதுமே பன்னீர் வச்சு நீங்கள் நம்ம வந்து தொடச்சி விடும்போது நல்லா வாசமாக இருக்கும். அந்த படமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும். முதல்ல வந்து நம்ம தண்ணி லைட்டாக வச்சு டிப் பண்ணி தான் நம்ம துடைக்கணும். அப்படி நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி துடைக்கக்கூடாது. டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம தொடச்சி எடுக்கணும் அந்த மஞ்சள் குங்குமத்தை எடுத்துட்டு அதற்கப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து கொஞ்சோண்டி பன்னீர் விட்டு பச்சை கற்பூரம் துண்டு கூட நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிடணும். அதாவது நுணுக்கி வச்சுக்கிடணும். வச்சுட்டு அந்த லைட்டை ஜவ்வாது பொடி கூட சேர்த்து நம்ம அந்த படத்தை தொடச்சி விட்டோம் அப்படின்னா அந்த படத்திற்கு நல்ல ஒரு தெய்வீக சக்தி கிடைக்கும். அடுத்து சந்தன குங்குமம் நீங்கள் வைக்கணும். வச்ச பிறகு செவ்வரளி பூக்கள் கிடைக்குது அப்படின்னா அந்த பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. இப்போ செவ்வரளி பூக்கள் கிடைக்கல அப்படின்னா மல்லிகைப்பூ, சாமந்தி பூ, சம்மங்கி பூ, முருகனுக்கு நிறைய பூக்கள் உகந்த பூக்கள் இருக்கின்றது. உங்களுக்கு எந்த பூக்கள் கிடைக்கின்றதோ அந்த பூக்களால் பன்னீர் ரோஜா கூட பயன்படுத்தலாம். அந்த பூக்களால் நீங்கள் முருகன் அலங்காரம் செய்துட்டு காலை வந்து ஆறு விளக்கும் ஏற்றலாம் அல்லது ஒரு விளக்கும் ஏற்றலாம். ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு பாலும் தேனும் நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா பட்டினியாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏதாவது ஒன்று நீங்கள் சாப்பிடலாம். இட்லி சாப்பிடலாம், இடியாப்பம் சாப்பிடலாம், உப்புமா சாப்பிடலாம். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் விரதம் இருந்தாலும் எனக்கு டயர்டு வராது அப்படி இருப்பவர்கள் சுவாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியத்தை மட்டும் பாலும் தேனும் மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் மதிய நேரம் வந்து பழங்கள் சாப்பிட்டுட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே முருகனுக்கு வந்து சாதம், ஒயிட் ரைஸு, சாம்பார் அல்லது பருப்பு வைக்கலாம், அல்லது லெமன் சாதம், இந்த மாதிரி ஆறு வகை சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாதம் கூட ரெடி பண்ணலாம். அதாவது தேங்காய் சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாதத்தை நீங்கள் ரெடி பண்ணி கூட நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்யலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் தானே விரதம் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த பால் பாயசம்லாம் செய்து கூட நீங்கள் அப்பளம் வைத்து நீங்கள் ஒரு பொரியல் ஏதாவது ஒன்று அல்லது இரண்டு வைத்து கூட நீங்கள் ஒரு வாழை இலை போட்டு நீங்கள் வந்து விரதத்தை நிறைவு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது ஏதாவது ஒரு மந்திரங்கள் சொல்லுங்கள், ரொம்ப நல்லது. காயத்ரி மந்திரமோ அல்லது மூல மந்திரமோ, ஓம் சரவண பவாய நமக, அந்த மந்திரமே போதும். ஆறு முறை சொல்லலாம், ஒன்பது முறை சொல்லலாம், இருபத்தொன்று, இருபத்தேழு, நூற்றி எட்டு இந்த மாதிரி கணக்கில் வைத்து நம்ம சொல்லலாம். இல்லை நான் கணக்கெல்லாம் வைக்க மாட்டேன் அப்படின்னா கூட நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு பத்து நிமிடமோ ஒரு இருபது நிமிடம் நம்ம வட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முருகன் காதில் விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பூஜையை வந்து முருகன் பார்த்து கொண்டே தான் இருப்பார். நீங்கள் ஒவ்வொரு பூஜையும் வந்து விரும்பி பண்ணும்போது, அதாவது அதை நீங்கள் ரொம்ப நேசித்து பண்ணும்போது முருகர் அதை உணர்ந்து கொண்டு தான் இருப்பார். அந்த பூஜைக்கு ஒரு மதிப்பு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் செய்கின்ற பூஜையை வந்து என்றைக்குமே வீணாகாது. அதற்கான பலன் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். நீங்கள் வந்து முருகன் நம்ம முன்னாடி இருக்கிறாரு, முருகன் நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த எண்ணத்துடன் ஒரு பாசிட்டிவிட்டியோடு நீங்கள் பூஜை செய்யும்போது அந்த பூஜை வந்து முழுமை பெறும். நிச்சயமாக நூறு சதவீதம் முழுமை பெறும். இது இல்லையே அது இல்லைன்னா எதையுமே நீங்கள் நினைக்காதீங்க. என்ன இருக்கின்றதோ உங்களிடம் அதை வைத்து நீங்கள் சிறப்பாக பூஜை செய்தால் போதும். முருகர் அதை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வார். அடுத்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வந்து முடிந்தால் வைப்பது ரொம்ப சிறப்பு. எப்போதுமே ஒரு பூஜைன்னு எடுத்துக்கிட்டோம், ஒரு விரத வழிபாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைப்பது ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேர் வந்து வெற்றிலை தீபம் ஏற்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கின்றது. வெற்றிலை தீபம் ஏற்றலாமான்னு தாராளமாக ஏற்றலாம். இல்லை நார்மலாக அகல் விளக்கு மட்டும் ஏற்றலாம். ஒரு விளக்கும் ஏற்றலாம், இரண்டும் ஏற்றலாம், ஆறும் ஏற்றலாம். ஆறு தான் ஏற்றணுமா அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஆறு ஏற்றுவது சிறப்பு. ஏன்னா ஆறு முகன், ஆறு முகம் கொண்டவர் இல்லையா முருகர். அதனால முருகனுக்கு வந்து ஆறு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரே தீபத்தில் ஆறு முகனை நம்ம வைத்து முருக வழிபாடு செய்யலாம். ஸோ நம்ம வந்து எதையும் நினைத்து கவலைப்பட தேவையில்ல. எத்தனை அகல் விளக்கு உங்களுக்கு ஏற்றணும் விருப்பப்படு விருப்பம் இருக்கின்றதோ அத்தனை அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வைத்து சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் கட்டாயமாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. விரதம் இருக்க முடியாதவர்கள் பூஜை மட்டும் செய்யுங்க. காலை மாலை இரு வேளையும் செய்வது ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால செவ்வாய் பகவான் கூறிய நேரத்தில் நம்ம வந்து முருகனை வழிபாடு செய்வது சொந்த வீடு சீக்கிரமாக அமையும். செவ்வாய் பகவானோட தாக்கங்கள் வந்து குறையும். அவருடைய அருளோட நமக்கு வந்து எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக நடக்கும். இப்போ செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறப்போ செவ்வாய்க்கிழமை வந்து காலை ஆறு டு ஏழு இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ மாலை நேரம் வந்து நான் ஆறு மணிக்கெல்லாம் பூஜை செய்யணும் அப்படி இருப்பவர்கள் மாலை ஆறு மணிக்கு பூஜை செய்யலாம். இல்லை நான் செவ்வாய் ஹோரையிலே பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். மனதார பண்ணுங்க. ஒரு நேரம் பூஜை செய்தாலும் மனதார பண்ணுங்க முருகனை. விரதம் இருப்பவர்கள் இரண்டு வேளையும் முருகனை கையெடுத்து கும்பிட்டு வழிபாடு செய்யுங்க. முடிந்தால் பக்கத்தில் இருக்கிற ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க. கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை அன்று சஷ்டி கவசம் படிப்பது ரொம்ப சிறப்பானது. வேல்மாறல் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், அவருடைய மந்திரங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கலாம், நாமங்கள் சொல்லலாம். அவருடைய நாமங்கள்லாம் நிறைய இருக்கின்றது. அதில் ரொம்ப எளிமையான நாமங்கள் ஓம் பாலகுமாராய நமக, ஓம் சண்முகாநாதனே நமக அப்படிங்கிற மந்திரங்கள்லாம் நிறைய இருக்கின்றது. ஓம் ஐம் ரீம் வேல்காக்க இருக்கின்றது. சரவண பவாய நமக ரொம்ப நல்ல ஒரு மந்திரம் வந்து சரவண பவாய நமக. அந்த மந்திரத்தை அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருப்பதே நமக்கு முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். முருகனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னாலே முருகன் நம்மக்கிட்ட இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம நம்பணும். நம்மக்கிட்ட தான் இருக்கிறாரு, நம்ம வீட்டில் இருக்கிறாரு, நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயலையுமே அவர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாரு. நம்ம அதனால் வந்து அவருக்கு வந்து உண்மையாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்தாலே முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து எப்போதுமே நெகட்டிவான எண்ணங்களோட நம்ம வந்து இருக்கக்கூடாது. அப்பப்போ எல்லாருக்குமே வந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வரத்தான் செய்யும், வராமலாம் யாருக்குமே இருக்காது. அந்த நேரம் என் அப்பன் முருகன் என்னுடன் இருக்கிறார், எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாசிட்டிவாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டி மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை.
எப்படிப்பட்ட ஜாம்பவான் இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு சின்ன இடத்துல நெகட்டிவ் எண்ணங்கள் வரத்தான் செய்யும். அந்த எண்ணத்தை வந்து ஓவர்டேக் நீங்கள் பண்ணணும். முருகனை வந்து மனசில் நிறுத்தி நீங்கள் பண்ணணும். இப்போ என்ன அப்படி நெகட்டிவான எண்ணங்கள் வருது அப்படின்னா, பொதுவாக எல்லாருக்குமே வருகின்ற ஒரே நெகட்டிவான எண்ணங்கள், என்னுடைய வாழ்க்கையே சரியில்லை, எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் கடவுள் இப்படி சோதிக்கிறாரு, அந்த எண்ணங்கள் தான் நிறைய பேருக்கு அதிகமாக காமனாக வருகின்ற ஒரே நெகட்டிவான எண்ணங்கள் இது மட்டும்தான். பொதுவாக எல்லோருக்குமே காமனாக வர்றது நான் எதுக்கு தான் இருக்கிறனோ அப்படிங்கிற எண்ணங்களும் வரத்தான் செய்யும். ஸோ அந்த எண்ணங்கள்லாம் வரக்கூடாது. நமக்கு முருகன் மேலே அருள் இருக்கும்போது நம்ம வரக்கூடாது. நமக்கு அப்பப்போ வரும்போது முருகன் என் கூட தான் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் எண்ணத்தை நீங்கள் விதைத்து கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு முருகனுடைய அருள் வந்து கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறும். முருகன் எப்போதுமே உங்களிடம் கூடவே இருப்பார். அதை நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே செவ்வாய்க்கிழமை விரதமோ அல்லது பூஜையோ இருந்து வழிபாடு செய்து பாருங்கள். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.